வணக்கம். சில நாட்கள் எப்படி இருக்கும்னா, நாள் முழுக்க ஏதோ பரபரப்பா ஓடிக்கிட்டே இருப்போம். ஆனா சாயங்காலம் திரும்பி பார்த்தா என்ன செஞ்சோனே ஒரு ஐடியா இருக்காது. ஒரு மாதிரி மனசு சோர்வா, எண்ணங்கள்லாம் சிதறி போன மாதிரி ஒரு களைப்பு. உங்களுக்கு எப்போதாவது இப்படி தோணி இருக்கா? அப்படி என்றால் இன்னைக்கு நாம பேச போற விஷயம் உங்களுக்கு ரொம்பவே உதவியா இருக்கலாம். இன்னைக்கு நாம தியானம் பத்தி கொஞ்சம் ஆழமா, ஆனா அதே சமயம் ரொம்ப எளிமையா பேச போறோம். குறிப்பா தியானத்தை இப்பதான் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக நீங்க கொடுத்த மூலங்கள்ல இருந்து முக்கியமான குறிப்புகளை எல்லாம் எடுத்து நாம ரெண்டு பேரும் சேர்ந்து கொஞ்சம் அலச போறோம். தியானம்னா என்ன, அது ஏன் தேவை, இந்த விபாஷனா தியானத்தை எப்படி ஆரம்பிக்கிறது, அப்புறம் உட்கார்ந்தா வர்ற வலியை எப்படி சமாளிக்கிறது, மெத்தான்னு சொல்ற அன்பு கருணை தியானம்னா என்னன்னு பார்க்க போறோம்.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு உரையாடல். ஏன்னா பல பேர் தியானம்னதும் அது ஏதோ பெரிய ரிஷிகள் செய்யற விஷயம், இல்லனா ஏதோ அமானுஷ்ய சக்தி கிடைக்கிற மாதிரியான ஒரு மூட நம்பிக்கைன்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா மூலங்கள் ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த சொல்லுது. தியானம்ங்கிறது ஒரு மனப்பயிற்சி, அவ்வளவுதான். நம்ம உடம்புக்கு எப்படி வாக்கிங் ஜாகிங் தேவையோ அதே மாதிரி மனச திடமா வச்சுக்க தியானம் ஒரு பயிற்சி.
ரொம்ப சரி. அப்போ முதல் கேள்வியிலிருந்தே ஆரம்பிக்கலாம். தியானம் அது ஏன் தேவை? இத விளக்குறதுக்கு மூலங்கள்ல ஒரு அருமையான உவமை இருக்கு. நம்ம மனச ஒரு ஏரிக்கு ஒப்பிடுறாங்க. நம்ம உடம்பு ஒரு பெரிய ஏரின்னு வச்சுக்கலாம். அதுல இருக்கிற கிறிஸ்டல் கிளியர் நீர் தான் நம்ம மன ஆற்றல்.
ம், நல்ல உவமை.
இப்போ நாள் முழுக்க நமக்கு கோபம், கவலை, பொறாமை, மன அழுத்தம்னு பல உணர்ச்சிகள் வருது இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
இதெல்லாமே அந்த ஏரியால இருக்கிற கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன கசிவுகள் மாதிரி. இந்த கசிவுகள் வழியா அந்த ஏரியாவோட நீர், அதாவது நம்ம மன ஆற்றல், நமக்கே தெரியாம கொஞ்சம் கொஞ்சமா வெளியேறி வீணாயிடுது.
ஓ,
இதனால தான் ஒரு சின்ன பிரச்சனை வந்தா கூட நம்ம ரொம்ப சோர்ந்து போயிடுறோம். உதாரணத்துக்கு ஆபீஸ்ல நம்ம செஞ்ச வேலையே இன்னொருத்தர் பாராட்டு வாங்கும்போது வர அந்த சின்ன எரிச்சல், அது நாள் முழுக்க நம்ம ஆற்றலை உறிஞ்சிக்கிட்டே இருக்கும்.
ஆமா,
வீட்டுக்கு வரும்போது காரணமே இல்லாம குழந்தைங்க கிட்ட எரிஞ்சு விழுவோம். அந்த ஆற்றல் இழப்பு தான் அதுக்கு காரணம்.
மிகச் சரியான உவமை. இந்த ஆற்றல் இழப்பு, இந்த மன உளைச்சல், இதத்தான் பௌத்தத்தோட முதல் உன்னத உண்மையில துக்கம்னு சொல்றாங்க.
துக்கம்.
துக்கம்னா அழுகை, சோகம்னு மட்டும் நம்ம புரிஞ்சுக்க கூடாது. இந்த மாதிரி சின்ன சின்ன அதிருப்திகள், எரிச்சல்கள், ஏமாற்றங்கள் எல்லாமே எல்லாமே துக்கத்தோட வெவ்வேறு வடிவங்கள் தான்.
ஓ,
வாழ்க்கையில இது சகஜம், இது வாழ்க்கையோட ஒரு அங்கம்னு ஏத்துக்கிறது தான் முதல் படி. ஆனா நாம என்ன செய்றோம்? அந்த எரிச்சலை நியாயப்படுத்த நினைக்கிறோம், இல்லனா மத்தவங்கள குறை சொல்றோம்.
தியானம் என்ன செய்யுதுன்னா, முதல்ல அந்த உணர்வை அப்படியே ஏத்துக்க வைக்குது. அதுக்கப்புறம் அதை நெருக்கமா கவனிச்சு, இது ஏன் வருது, இதோட தன்மை என்னன்னு தீர்ப்பு சொல்லாம புரிஞ்சுக்க ஒரு வாய்ப்பு கொடுக்குது.
ஓகே, அப்போ அந்த ஏரியால இருக்கிற கசிவுகளை அடைக்கிறதுக்கு முன்னாடி அந்த கசிவு எங்க இருக்குன்னு முதல்ல கவனிக்கணும்னு சொல்றீங்க.
சரி, அப்ப தியானம்னா என்ன? நான் எப்பவும் மெடிடேஷன்னா கண்ணை மூடிட்டு மனச அமைதிப்படுத்தி நல்ல விஷயங்களை மட்டும் நினைக்கணும்னு புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆனா அது
ஆனா அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு இல்லையா?
ஆமா, ரொம்பவே.
இதுதான் பல பேர் செய்யற ஒரு பொதுவான தவறு. மூலங்கள்ல மெடிடேஷனுங்கிற ஆங்கில வார்த்தையை விட பாலி மொழியில வர்ற பாவனாங்கிற வார்த்தைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கறாங்க.
பாவனா.
ஆமா, ஏன்னா ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி தியானம்னா நல்லதை நினைக்கிறது, கெட்டதை ஒதுக்குறதுன்னு பலரும் நினைக்கிறாங்க. ஆனா பாவனா அப்படி சொல்லல.
அப்போ பாவனானா என்ன அர்த்தம்?
பாவனாவோட நேரடி அர்த்தம் வந்து வளர்த்தெடுத்தல் அல்லது பண்பு படுத்துதல்.
வளர்த்தெடுத்தல்.
அதாவது to cultivate or to develop a mental ability. இது மனச காலியாக்குறதோ இல்ல எண்ணங்களை நிறுத்துறதோ கிடையாது. மாறாக மனசுல ஏற்கனவே இருக்கிற ஒரு திறனை நாம வளர்த்தெடுக்கிற பயிற்சி.
ஒரு நிமிஷம், இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ தியானம்ங்கிறது மனசை அடக்கிற பயிற்சி இல்ல, அது ஒரு திறனை வளர்க்கிற பயிற்சி. ஒரு மென்டல் ஜிம்முக்கு போற மாதிரி சொல்றீங்களா? இது மொத்த பார்வையுமே மாத்துதே.
அருமையா சொன்னீங்க, மென்டல் ஜிம். இத ஒரு விதைக்கு ஒப்பிடலாம்.
ம்.
கவனம் செலுத்துற திறன் நம்ம எல்லாருக்குள்ளயும் ஒரு விதை மாதிரி இருக்கு. ஆனா அதை நாம கண்டுக்காம விட்டா அது முளைக்காது. பாவனாங்கிற பயிற்சி மூலமா அந்த விதைக்கு நம்ம தினமும் தண்ணீர் ஊற்றி அதை ஒரு பெரிய மரமா வளர்க்குறோம். அப்படி வளர்க்கும்போது நம்ம மனசு எப்படி வேலை செய்யுது, எண்ணங்கள் எங்கிருந்து வருது, எப்படி மறையுதுங்கிற முழு செயல்முறையையும் நாமளே ஒரு சாட்சியா இருந்து பார்க்க முடியும்.
சரி, இந்த மென்டல் ஜிம்ல சேர நான் தயார். முதல் பயிற்சி என்ன? இந்த விபாசனா தியானத்தை ஒரு ஆரம்ப நிலையாளர் எப்படி செய்யறது? மூலங்கள்ல இதுக்கு ஏதாவது எளிமையான வழிமுறை இருக்கா?
நிச்சயம் இருக்கு. அதுக்கு ஒரு அழகான உவமை இருக்கு. நம்ம மனச ஒரு காவலாளின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. நம்ம உடம்பு ஒரு வீடு. இந்த வீட்டுக்கு ஆறு வாசல்கள் இருக்கு.
ஆறு வாசல்களா?
ஆமா, கண், காது, மூக்கு, நாக்கு, உடல்ங்கிற ஐந்து புலன்கள். ஆறாவதா நம்ம மனசுல வர எண்ணங்கள். இப்போ இந்த ஆறு வாசல்களையும் ஒரே நேரத்துல அந்த ஒரே காவலாளி சர்வேல் பண்றது எவ்ளோ கஷ்டம்?
சாத்தியமே இல்ல. என் மனசு அப்படிதான் இருக்கு. ஒரே நேரத்துல பாட்டு கேட்கும், எதையோ யோசிக்கும், கையில போனு நோண்டும். அந்த காவலாளி ரொம்ப பாவம்.
சரிதானே? அதனால அந்த புத்திசாலி காவலாளி என்ன செய்யறாருன்னா, அஞ்சு வாசல்களை தற்காலிகமா சாத்திட்டு ஒரே ஒரு வாசல் மேல மட்டும் தன்னோட முழு கவனத்தையும் வைக்கிறார்.
ஓ,
இதுதான் மன ஒருமைப்பாடு, அதாவது கான்சென்ட்ரேஷன். விபாசனா பயிற்சியில நாம கவனிக்க தேர்ந்தெடுக்கிற அந்த ஒரு வாசல் தான் நம்மளோட மூச்சு காத்து.
ஓகே, அப்போ மூச்சை கவனிக்கணும். எப்படி? சும்மா உட்கார்ந்து மூச்சு உள்ள போறதையும் வெளியே வரதையும் பார்த்தா போதுமா?
ஆமா, ஆரம்பத்துல ரொம்ப எளிமையா செய்யணும். அமைதியா ஒரு இடத்துல உட்கார்ந்து உங்க கவனம் சிதறாம இருக்க மனசுக்குள்ளேயே மூச்சு உள்ளே போகுது, மூச்சு வெளியே வருதுன்னு சொல்லிக்கிட்டே கவனிக்கலாம்.
ம்.
இதுதான் பயிற்சியோட முதல் படி. இதுதான் உங்களுடைய முதன்மை பொருள், அதாவது பிரைமரி ஆப்ஜெக்ட்.
ஆனா நான் அப்படி உட்கார்ந்தா ரெண்டாவது மூச்சிலேயே மனசு எங்கேயோ ஓடிடுமே. அடுத்த வாரம் கட்ட வேண்டிய பில்லு, நேத்து நடந்த சண்டேன்னு ஆயிரம் எண்ணங்கள் வருமே. அதை என்ன செய்யறது? அப்புறம் வெளியே கேட்கிற சத்தம், இதையெல்லாம் எப்படி தடுக்கிறது?
இங்கதான் முக்கியமான விஷயமே இருக்கு. அத தடுக்கவே கூடாது.
தடுக்க கூடாதா?
கூடாது. இந்த எண்ணங்கள், சத்தங்கள் எல்லாமே இரண்டாம் நிலை பொருள்கள், செகண்டரி ஆப்ஜெக்ட்ஸ். தியானத்தோட நோக்கமே எண்ணங்களை நிறுத்துறதில்ல. அது வரும் போகும். ஒரு எண்ணம் வந்தா அதோட சண்டை போடாம, ஓ நான் எதையோ யோசிக்கிறேன்னு குருத்துக்கணும்.
குருத்துக்கணும்.
ஆமா, மனசுக்குள்ளேயே நினைக்கிறேன் நினைக்கிறேன்னு ஒரு ரெண்டு மூணு தடவை அதை குருத்திச்ச விட்டு மெதுவா உங்க கவனத்தை மறுபடியும் மூச்சு மேல கொண்டு வரணும். திடீர்னு ஒரு வண்டி சத்தம் கேக்குதா, கோவப்படாம கேக்குறது கேக்குறதுன்னு அதை குருத்திச்ச விட்டு மறுபடியும் மூச்சுக்கு திரும்பணும்.
ஓகே.
இதுக்கு பேரு தீப்பற்ற கவனித்தல், நான் ஜட்ஜ்மெண்டல் அவேர்னஸ். ஏன் இந்த எண்ணம் வந்தது, இந்த சத்தம் ஏன் இப்போ கேக்குதுன்னு ஆராயாம ஒரு எண்ணம் இருக்கிறது, ஒரு சத்தம் இருக்கிறதுன்னு ஒரு திறந்த மனதோட சாட்சியா நின்னு பாக்குறது தான் பயிற்சி.
இது கேட்க நல்லா இருக்கு. என்னன்னா, தியானம் பண்ண முயற்சிக்கும் போதெல்லாம் மனசு அலைபாயும் போது ச்ச நம்மால முடியாதோன்னு ஒரு விரக்தி வந்துடும். நீங்க சொல்றத பார்த்தா மனசு அலைபாயறத கவனிக்கிறதே பயிற்சியோட ஒரு பாகம்னு புரியுது. சரி, அடுத்த பெரிய தடை வலி.
ஆமா,
அஞ்சு நிமிஷம் சம்மணம் போட்டு உட்கார்ந்தா போதும், முட்டியில முதுகுல வலின்னு உசுர வாங்கும். அதுக்கப்புறம் எப்படி மூச்சை கவனிக்கிறது? கவனமெல்லாம் வலி மேல தானே போகும். இந்த வலியை எப்படி கையாள்றது?
இதுதான் இதுதான் ஆரம்ப நிலையாளர்கள் சந்திக்கிற மிக முக்கியமான சவால். ஆனா இத கையாள்றதுல தான் விபாசனாவோட உண்மையான ஆற்றலே அடங்கியிருக்கு. மூலங்கள் இதுக்கு ஒரு ஆழமான மனநிலை மாற்றத்தை பரிந்துரைக்குது. நாம இயல்பா எப்படி சொல்வோம், எனக்கு கால் வலிக்குது அல்லது நான் வலியால துடிக்கிறேன்.
ஆமா, I am in pain அப்படிதான் சொல்லுவோம்.
அப்படிதானே? தியான பயிற்சியில இந்த சொற்றொடரை நம்ம மாத்த பழகணும். எனக்கு வலிக்கிறதுன்னு சொல்றதுக்கு பதிலா இங்கே வலி என்ற உணர்வு இருக்கிறது அப்படின்னு கவனிக்க பழகணும்.
There is pain.
Exactly. ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. எனக்கு வலிக்கிறதுன்னு சொல்லும்போது அந்த வலிய நம்மளோட அடையாளப்படுத்திக்கிறோம். நாமளும் வலியும் ஒன்னாயிடுறோம்.
ஓ,
அதனால அதோட தீவிரம் வந்து அதிகமாகுது.
ஆனா வலி இருக்கிறதுன்னு சொல்லும்போது
கவனிக்க முடியுது, அதோட தாக்கம் குறையுது, அதை நம்மால பொறுத்து கொள்ள முடியுது. அதுதான் விபாசனாவோட நோக்கம்.
இது ஒரு சின்ன வார்த்தை விளையாட்டு மாதிரியே தெரிஞ்சாலும் இதுல பெரிய உளவியல் இருக்கு. சரி, இத நடைமுறையில எப்படி செய்யறது? வலி வரும்போது என்ன பண்ணணும்?
உங்க கவனம் மூச்சுல இருந்து தானா வலிக்கு போயிடும், அது இயல்பு. அப்படி போகும்போது அதை தடுக்காம உங்க முழு கவனத்தையும் வலி இருக்கிற இடத்துக்கு கொண்டு போங்க. மனசுக்குள்ள வலி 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 அப்படின்னு சில முறை சொல்லுங்க. அந்த வலிய வெறுமனே கவனிங்க. அது குத்துதா, எரியுதா, இழுக்குதான்னு ஆராயுங்க. அதுக்கப்புறம் மெதுவா உங்க கவனத்தை மறுபடியும் மூச்சுக்கு கொண்டு வாங்க.
வலி அதிகமானா?
மறுபடியும் இதேதான். கவனத்தை வலிக்கு மாற்றி வலி வலின்னு சில முறை கவனிச்சுட்டு மூச்சுக்கு திரும்பணும். எப்போ அந்த வலி உங்களால தாங்கவே முடியாத ஒரு நிலைக்கு போகுதோ அப்ப மட்டும் உங்க நிலைய மெதுவா மாத்திக்கலாம். அது வரைக்கும் வலியையும் ஒரு தியான பொருளா கருதி கவனிக்க பழவணும்.
புரியுது. இது ஆரம்பத்துல கஷ்டமா இருந்தாலும் போக போக வலிய சகிச்சுக்கொள்ளும் திறன் அதிகமாகும்னு சொல்றீங்க.
ஆமா.
இதுவரைக்கும் பார்த்த விபாசனா ஒரு கவனிக்கும் பயிற்சி. இது கொஞ்சம் தீவிரமா உலர்வா இருக்கிற மாதிரி உணர்றேன். இதுக்கு துணையா இந்த பயிற்சியை கொஞ்சம் மென்மையாக்க மூலங்கள்ல வேற ஏதாவது சொல்லப்பட்டிருக்கா?
கண்டிப்பா. விபாசனாங்கிறது மனசோட அறுவை சிகிச்சை மாதிரி. அதுக்கு முன்னாடி மனச கொஞ்சம் தயார்படுத்தினா நல்லா இருக்கும் இல்லையா?
ஆமா.
அதுக்கு தான் மெத்தா தியானம்ங்கிற ஒரு துணை பயிற்சிய மூலங்கள்ல குறிப்பிடுறாங்க. இத ஒரு பிரதிபலிப்பு தியானம்னு சொல்லலாம்.
மெத்தா அப்படின்னா?
மெத்தா மெத்தா பாலி மொழியில அன்பு, கருணைன்னு அர்த்தம். இது ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பயிற்சி. நாம மத்தவங்க மேல அன்பு காட்டுறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம மேல நாம அன்பு காட்டணும்.
ம்.
இந்த பயிற்சியில முதல்ல நமக்கே நாம நல்லெண்ணங்களை அனுப்பணும். விபாசனா தியானத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நிமிஷம் நான் நலமுடனும் மகிழ்ச்சியுடனும் இருக்கட்டும், நான் எல்லா விதமான தீங்குகளிலிருந்தும் பாதுகாப்பாக இருக்கட்டும் அப்படின்னு நமக்கே நாம அன்பு செலுத்தணும்.
இது கேட்கவே நல்லா இருக்கு. ஏன்னா தியானம் சரியா வரலைன்னா நம்ம மேலேயே நமக்கு ஒரு கோபம் வரும். அந்த சுய விமர்சனத்தை குறைக்க இது உதவும்னு நினைக்கிறேன்.
மிகச்சரியா சொன்னீங்க. இது நமக்குள்ள இருக்கிற சுய விமர்சனத்தை குறைச்சு தியான பயிற்சியை ரொம்ப மென்மையாக்கும். நமக்கே நல்லெண்ணங்களை அனுப்புனதுக்கு அப்புறம் படிப்படியா அந்த வட்டத்தை விரிவுபடுத்தணும். நம்ம பெற்றோர், குடும்பத்தினர், நண்பர்கள்னு நமக்கு நெருக்கமானவங்களுக்கு இந்த நல்லெண்ணத்தை அனுப்பணும்.
அவர்கள் நலமுடன் இருக்கட்டும்னு.
ஆமா, மனசார நினைக்கணும். ஆரம்ப நிலையாளர்கள் விரக்தி அடையாம தியானத்தை தொடர இந்த மெத்தா பயிற்சி ஒரு பெரிய உதவியா இருக்கும். இது தியானத்தின் மீதான நம் அணுகுமுறையே கனிவா மாத்திடும்.
அருமை.
அப்போ இன்னைக்கு நாம பேசின விஷயங்களை ஒரு முறை தொகுத்து பார்க்கலாம். முதல்ல, தியானம்ங்கிறது மனசை காலி பண்ற விஷயம் இல்ல, அது பாவனா.
ஆமா.
அதாவது கவனிக்கிற திறனை வளர்க்கிற ஒரு மனப்பயிற்சி. ரெண்டாவதா, விபாசனா தியானத்தை ரொம்ப எளிமையா மூச்சை கவனிப்பதன் மூலம் யார் வேணும்னாலும் தொடங்கலாம்.
சரி.
மூணாவதா, தியானத்தின் போது வர்ற கவனச்சிதறல்களையும் வலியையும் எதிரியா பார்க்காம, அதை தீர்ப்பு சொல்லாம கவனிக்க பழகணும். கடைசியா, மெத்தா தியானம் மூலமா நம்ம மேலையும் மத்தவங்க மேலையும் அன்பு செலுத்துறது நம்ம தியான பயணத்தை ரொம்ப எளிதாகவும் இனிமையாகவும் மாற்றும்.
ஆமா. இன்னைக்கு நாம பேசினது எல்லாமே ஒரு தீவிர பயிற்சிக்கான கருவிகள். இதை எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்த்தோம். இப்போ உங்களுக்கான ஒரு இறுதி சிந்தனை. மூலங்கள்ல அன்றாட வாழ்வில் நினைவாற்றல், அதாவது மைண்ட்ஃபுல்னஸ் இன் டெய்லி லைஃப்ங்கிற ஒரு கருத்தை அழகா விளக்கியிருக்காங்க.
ஓ.
அதுல இருந்து உங்களுக்கான ஒரு கேள்வி. இப்போ தியானம் செய்யறதுக்கு ஒரு முறையான கருவியை நீங்க கத்துக்கிட்டீங்க. ஆனா தியானம்ங்கிறது அந்த பத்து நிமிஷம் மட்டும் இல்ல. நாளைக்கு உங்க பரபரப்பான நாள்ல ஒரு காஃபிக்காக காத்துக்கிட்டு இருக்கும்போதோ, இல்ல டிராஃபிக்ல மாட்டி நிக்கும்போதோ, ஒரே ஒரு கணம், ஒரே ஒரு மூச்சை மட்டும் முழு கவனத்தோட உங்களால கவனிக்க முடியுமான்னு முயற்சி செஞ்சு பாருங்க. அந்த ஒரே ஒரு கவனமான மூச்சு உங்க அந்த நாளோட தன்மையை எப்படி மாத்துதுன்னு சிந்திச்சு பாருங்க.